நவகிரகங்களில் இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் நரம்பு, வியாபாரம், கல்வி, படிப்பு, பேச்சு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். அந்த வகையில் செப்டம்பர் இருபத்தி நான்கு புதன் தனது உச்ச ராசியான கன்னி ராசியில் சஞ்சரிப்பதால் புதாதித்ய யோகம் உருவாகிறது. கன்னி ராசியில் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் இரட்டிப்பு பலத்துடன் கூடிய புத்திர யோகமும் கிடைக்கும். இதனால் குறிப்பிட்ட ஆறு ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர். ரிஷபம். பல சுப பலன்கள் மற்றும் அதீத ராஜயோகம் ஏற்படும். முக்கியமான தனிப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நீண்ட கால நிதி பிரச்சனைகளும் தீரும். வேலையில் திறமையை நிரூபிப்பார்கள். புதிய உத்திகள் மற்றும் முயற்சிகளால் வருவாய் அதிகரிக்கலாம். மிதுனம். தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் எதிர்பார்த்ததை விட வளர்ச்சியடையும். அத்துடன் சமூக அந்தஸ்தும் உயரும். பிரபலங்களுடனான தொடர்பு விரிவடைவதுடன் வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். சொத்து தகராறு முடிவுக்கு வரும். தனிப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நிதி பிரச்சனைகளும் தீரும். சிம்மம். எதிர்பார்த்ததை விட பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். சிரமமின்றி பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வருவாய் தொடர்பான அனைத்து முயற்சியும் வெற்றியடையும். பிறருக்கு உதவும் நிலை ஏற்படும். நிதி பிரச்சனைகள், நெருக்கடிகள் நீங்கும். வார்த்தைக்கு மதிப்பு கூடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் உயர்நிலையை அடைவீர்கள். கன்னி. அதீத ராஜயோகம் ஏற்படும். வேலையில் மட்டுமின்றி அனைத்து இடங்களிலும் முன்னுரிமை கிடைக்கும். நிதி ஆதாயம் மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். வேலை முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். அரசாங்கத்திடமிருந்து சலுகைகள் கிடைக்கும். வருமானம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. விருச்சிகம். வேலை இல்லாதவர்களுக்கு எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். வேறு வேலைக்கு மாற விரும்புபவர்களின் முயற்சி வெற்றி அடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அனைத்து நிதி பிரச்சனைகளும் அழுத்தங்களும் குறையும். வருமானம் அபரிமிதமாக வளரும். பங்குகள், நிதி பரிவர்த்தனைகளில் முதலீடுகள் அதிகரிக்கும். தனுசு. உத்தியோகத்தில் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். தொழில், வியாபாரத்தில் நல்ல அங்கீகாரம் கிடைப்பதால் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். பிரபலங்களுடனான தொடர்புகள் விரிவடையும். நற்பெயர் அதிகரிக்கும். தனிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள்.